வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல நேத்து வரைக்கும் 7 வண்டி கொடுத்துட்டேங்க. நேத்து ஒரே நாள் வெள்ளிக்கிழமை 31/1/2025 7 வண்டி கொடுத்தேன். எனக்கு தெரியும் 7 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். இப்ப Tavera போகுது. காலையிலே வண்டிக்கு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து காலையிலே ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அது 8வது வண்டி, இது 9வது வண்டி கொடுக்குறேங்க. 9வது வண்டி இப்ப டெலிவரி. ஷாப் வீடியோ போட்டு 2 நாள் 9வது வண்டி கொடுக்குறேன். அடுத்தது பாருங்க, டெரனோ வந்திருக்கு நம்மள்ட்ட. அப்டேட்ல புதுசா வந்திருக்க வண்டி டெரனோ வேற லெவலுங்க. 2 வருஷத்துக்கு முன்ன ஒரு வண்டி போட்டேன், மறுநாள் காலையில வச்சுட்டேன். AC power steering power window central lock air bag எல்லாமே வந்துடும். 140 கிலோமீட்டர் வந்து ஸ்டிக் எடுத்து பாக்குறேன், ஆயில் அடிக்கல. வண்டி பக்கா கண்டிஷனு, பக்காவா ஒண்ணு வந்திருக்கு டெரனோ. அப்டேட் பண்றேன், இப்ப வந்திருக்கு காமிச்சிடுறேன். டீசல் வண்டி, டாப் மாடல் வண்டி, ஏர் பேக்கோட. Tavera பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு பாய். கடலூர்ல இருந்து வந்திருக்காரு. அவர் தம்பி சவுதியில இருக்காரு. அவர் தம்பி சொல்லி அவங்க அண்ணன் வந்து வண்டி எடுக்கிறாரு. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேங்க. இதை கொடுத்துட்டு 9வது வண்டி கொடுக்குறேன். 2 நாள் தாங்க, 9 வண்டி வியாபாரம் தரமா கொடுக்குறோம். என்ன கமெண்ட் பண்ற எல்லாரும் ரொம்ப ரொம்ப நன்றி. புக் கொடுக்குறேன், அவங்களே பேசுவாங்க, கேட்டுங்க.
பாய்கிட்ட வண்டி வாங்கலாங்க, கேரண்டியா இருக்கும். இது வரைக்கும் யாரையுமே நம்பல. நானே வந்து டூ வீலர் கன்சல்டிங் வச்சு நடத்துறேன். இந்த அளவுக்கு நான் செஞ்சது கிடையாது. ஆனா இவர் பக்காவா செய்றாரு. எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. அல்லாஹ் துவாவில இவர் வந்து நல்லா இருப்பாரு.
சரியா?
இன்னும் வந்து 4 2 வண்டி எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா அது நிறைவேறும், நல்லா இருக்கும்.
சரி சரி பாய், நல்லபடியா வச்சுங்க, அது நல்லா இருக்கும் பாய்.
அல்ஹம்துலில்லாஹ், நாங்க வரோம் ஜி. பாய், உங்க கையில ஸ்டார்ட் பண்ணி நீங்க எடுங்க பாய்.
சுக்ரியா. நான் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன் பாய்.
வாசல்ல வந்து கொடுங்க உங்க கையில.
நான் வாங்க எடுத்து கொடுக்குறேன், அம்மா நீங்க எடுத்துங்க பாய்.
பெட்ரோல் பங்க் எங்க பாய் இருக்கு?
என்ன பாய்?
பெட்ரோல் பங்க்
பெட்ரோல் பங்க் ஏதோ இங்கதான் 1 கிலோமீட்டர்ல இருக்கு.
அது இருக்கும் போதுங்களா?
தாராளமா போகும், அதெல்லாம் போகும்.
ஏ மேல चप्पल यहाँ पड़ेगा क्या, अंदर पड़ेगा देखिए।
செப்பலா இங்க இல்ல பாய். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறாங்க, தெளிவாக தான் வண்டி கொடுப்பேன். எல்லாம் நான் தர மாட்டேன். என்ன நம்புறவங்க நல்ல பொருள் தான் கொடுப்பேன். எத்தனை கிளம்புறாங்க, கடலூர் போகுது. அலெக்ஸ் எல்லாம் போயிட்டாங்க பாய். வண்டி கிளம்பிச்சு பாருங்க, எல்லாமே ஒர்க்கிங்க. Tavera பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷன் வண்டி கொடுத்துட்டேன். டெரனோ பாருங்க, வேற வேற மாதிரி வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி பாருங்க, நான் சொல்ற வண்டி இன்ஜின் நல்லா இருக்கும், ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி வண்டி பாருங்க. நைட்ல பிடிக்கிறீங்க வீடியோ, பகல் இல்ல, பகல் மாரி சேர்த்து பாருங்க. என்னோட வண்டியோட குவாலிட்டி வேற லெவல் இருக்கும். என்ன நம்பி வரவங்க நான் நல்ல பொருள் கொடுப்பேன். டச் ஸ்கிரீன் வந்துடும், டாப் மாடல் வண்டி தான், எல்லாமே உங்களுக்கு ஆப்ஷன் வந்துடும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஏர் பேக்கோட டெரனோ 22 24 கொடுக்கும். இன்னைக்கு என்னங்க கியா வந்திருக்கு, கிரெட்டா வந்திருக்குன்னு சொல்றாங்க. அன்னைக்கே நிஷான் எல்லாம் விட்டான். நிஷான் டஸ்டரும் நிசான் டெரனோவும் அப்புறம் ரெனால்ட் டஸ்டரும் ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா இது வந்து ரேட் அதிகங்க. டெரனோ வந்து டெரனோ வேற லெவல்ல இருக்கு. ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி. டஸ்டரோட ரேட் அதிகமான வண்டி இது. வண்டி சுத்தமா இருக்கு, பக்காவா இருக்கு. நாளைக்கு வாங்க காமிக்கிறேன். இன்னொன்னு ஆல்டோ நம்மகிட்ட வந்திருக்கு. ஆல்டோ அப்டேட் பண்றேன். என்ஜாய் வந்திருக்கு. நாளைக்கு எல்லாம் வரும் இந்த வீடியோ. இன்னைக்கு கொஞ்சம் நான் வேலையா இருந்துட்டேன், போட முடியல. 9 வண்டி கொடுத்துட்டேன். 9 வண்டி எடுத்தேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். உண்மையை சொல்லலாம். எத்தனை வண்டி வித்தேன்? 9 வண்டி. உண்மையை மட்டும் தான் சொல்லுவோம். பில்லு இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. நம்பர் நல்ல பொருள் கொடுப்போம். Bismillah Cars நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்து போங்க. நன்றிங்க.